இஸ்லாமிய புத்தாண்டான முஹர்ரம் ஹிஜ்ரி ஆண்டைக் கொண்டாடுவதற்கு ஓமன் சுல்தான் அரசு பொது விடுமுறை மற்றும் மூன்று நாள் வார விடுமுறையை பொதுத்துறைக்கு அறிவித்துள்ளது. ஓமன் செய்தி நிறுவனத்தின் அறிக்கையின்படி, புதிய இஸ்லாமிய நாட்காட்டி ஆண்டின் தொடக்கத்தை குறிக்கும் வகையில் நாட்டில் பொது மற்றும் தனியார் துறைகளுக்கு ஜூலை ஏழு ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜூலை ஏழு ஞாயிற்றுக்கிழமை புனித நபிகள் நாயகத்தின் ஹிஜ்ரா ஆண்டு விழா மற்றும் புதிய ஹிஜ்ரி ஆண்டு ஆயிரத்து நாநூற்று நாற்பத்தாறு ஹிஜ்ரியின் வருகையை முன்னிட்டு பொது மற்றும் தனியார் துறை ஊழியர்களுக்கான அதிகாரப்பூர்வ விடுமுறையாகும். விடுமுறை ஞாயிற்றுக்கிழமை அனுசரிக்கப்படும். வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகள் வழக்கமான வார இறுதியாக செயல்படும். இதன் விளைவாக பலருக்கு மூன்று நாள் ஓய்வு கிடைக்கும். தொழிலாளர்களுக்கு ஜூலை ஐந்து வெள்ளிக்கிழமை முதல் ஜூலை ஏழு ஞாயிற்றுக்கிழமை வரை நீட்டிக்கப்பட்ட விடுமுறை கிடைக்கும். அத்துடன் ஜூலை எட்டு திங்கள் அன்று வேலைக்கு திரும்புவார்கள். நாட்டின் தொழிலாளர் அமைச்சகம் முதலாளிகள் குறிப்பிட்ட விடுமுறையில் வேலை செய்யும்படி ஊழியர்களை பணிப்புரை வழங்கலாம். விடுமுறையில் வேலை செய்ததற்காக அவர்களுக்கு இழப்பீடு வழங்குகிறார்கள். முஸ்லிம்கள் முஹர்ரம் மாதத்தின் முதல் நாளை ஒரு புதிய இஸ்லாமிய ஆண்டின் தொடக்கமாக கருதுகின்றார்கள்.